AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது 13வது பாசுரம் பாடலை அனுபவிக்க இருக்கிறோம். புள்ளின் வாய்கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகார் போதரிக்கண் நின்னாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். புள்ளின் வாய்கிண்டானை. 10 பெண்களை எழுப்ப வேண்டும். இப்பொழுது இங்கே எழுப்பக்கூடிய பெண் எப்படிப்பட்டவள் என்பதை பார்க்கிறோம். போதரி கண்ணின்னாய். அருமையான தமிழ், பைந்தமிழ், செந்தமிழ், ஞானத்தமிழ், அருமையான தமிழ். போது அரி கண்ணின்னாய். ஏ பெண்ணே, நீ அற்புதமான கண் அழகை உடையவள். போதரி கண்ணின்னாய். பல பொருள்கள் உண்டு. போது என்றால் மலர், போது அரி கண்ணின்னாய். அரி என்றால் எதிரி. நீ மலரை பழிக்கும் விழி உடையவள். மலர் மகளைப் போல நீ மலர்கண்ணழகி. போது அரிக்கண்ணின்னாய். போது உலவுகின்ற, அரி என்றால் மான், உலவுகின்ற மானைப் போல அழகான கண்ணை உடையவள். போதரி கண்ணின்னாய். அது மட்டுமல்ல, அரினா வண்டுன்னு ஒரு அர்த்தம். போது அரி என்றால் பூவிலே அமர்ந்துள்ள வண்டை போல இருப்பவளே. கண் என்பது அழகான மலராக சொல்லுவார்கள். அந்த நடுவிலே இருக்கிற வண்டு மாதிரி கருப்பான அந்த கண் விழி. போதரி கண்ணின்னாய். இப்படி பல பொருள்களை சொல்லுவார்கள். எனவே அழகான கண்ணை உடையவளே போது அரி கண்ணின்னாய். எழுந்திருக்க வேண்டும். யாரை பாடப்போகிறோம் தெரியுமா? புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். நாங்கள் யாரை பாடப்போகிறோம்? இந்த அற்புதமான 13வது பாடலிலே முதல் துவக்கத்திலேயே புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, இரண்டு அவதாரங்களை சொல்லுவதாக சொல்லுகிறார். ஒரு அவதாரம் ராமாவதாரம், மனத்துக்கினியானேன்னு சொன்னதுனாலே சென்ற பாட்டிலே பார்த்தோம் மனத்துக்கினியான். அங்கே சில பெண்கள் முகம் சுளித்தார்களாம். இது கோகுலம் அல்லவா, இது திருவாய்ப்பாடி அல்லவா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்த கண்ணனுடைய இடம் அல்லவா, இந்த கண்ணனிடத்திலே கண்ணனை பாடாமல் ராமனை பாடுகிறீர்களே, மனத்துக்கினியான் சொல்லுகிறீர்களே, தென்னிலங்கை கோமானை சற்ற மனத்துக்கினியான் சொல்லுகிறீர்களே என்று சொல்லி இரண்டு கோஷ்டியாக பிரிந்தார்களாம். ராமன்தான் மிகச் சிறந்தவன் என்று சிலரும், கண்ணன் தான் சிறந்தவன் என்று வேறு சிலரும், இப்படி இரண்டு ஃபேக்ஷன்ஸ், இரண்டு கூட்டம், இரண்டு வித்தியாசங்கள் ஏற்பட்டு விட்டன. இரண்டு வேறுபட்ட குழுக்கள், மாறுபட்ட குழுக்கள் உண்டாகிவிட்டன. எனவே இந்த பாட்டிலே பார்த்தார்கள், இரண்டையும் இணைத்து ஒரு சமரசமாக கண்ணனையும் ராமனையும் பாடுவோம். கண்ணன் தானே ராமன், ராமன் தானே கண்ணன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ராமன் வேறு கண்ணன் வேறா, இருவரும் ஒன்றுதானே. அன்பர்களே, ஒரு அற்புதமான கதையை சொல்லுவார்கள். பாரதத்திலே அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை சென்ற பொழுது சேதுக்கரையிலே ஆஞ்சநேயன் தவம் செய்து கொண்டிருந்தானா விஸ்வரூப சேவையிலே. பெரிய உருவத்திலே பேருருவிலே ஆஞ்சநேயன் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அங்கே வில்லோடு சென்ற விஜயன் நிமிர்ந்து பார்க்கிறான், ஒரு பெரிய உருவம் நின்று கொண்டிருக்கிறது. மயிர்கால்கள் எல்லாம் ராம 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. உடனே இவன் தன்னுடைய வில்லிலே அம்பை பூட்டி அவர் மேலே மென்மையாக ஒரு அம்பை அடிக்கிறான். உடனே அவர் சிலிர்த்து கொண்டு தன் உருவத்தை குறைத்து கொண்டு, யாருப்பா நீ, என் மேலேயே அம்பு அடிச்ச, நான் ராமநாமம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஏன் கெடுத்தாய் என்று சொல்லும் பொழுது, நீ ராமா ராமா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, ஒரு தடவை கிருஷ்ணா என்று சொல்லேன், எனவே என் தெய்வம் கிருஷ்ணன், அவனை சொன்னால்தான் எனக்கு சந்தோஷம், எனவே தான் உன்னை நான் தொந்தரவு செய்தேன். உன்னை அனுமன் சொல்லுகிறான், நான் கிருஷ்ணனை சொல்ல மாட்டேன், கண்ணனை சொல்ல மாட்டேன், ராமனைத்தான் சொல்லுவேன். எனவே அனுமன் ராமா ராமா என்று சொல்ல, அர்ஜுனன் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்ல, அங்கே ஒரு இரண்டு கட்சியாக ஆகிவிட்டது. அப்பொழுது அர்ஜுனன் அனுமனை பார்த்து சொன்னான், அனுமனே, உன்னுடைய ராமனை விட என் கண்ணன் தான் பெரியவன், கிருஷ்ணன் தான் பெரியவன். அனுமன் சொல்லுகிறான், உன்னுடைய கிருஷ்ணனை விட என் ராமன் தான் பெரியவன். உடனே ஒரு போட்டி வருகிறது, யார் பெரியவன் எப்படி தெரிந்து கொள்வது என்று சொல்லி அங்கே ஆஞ்சநேயன் சொல்லுகிறான், நீ வில்லிலே சிறந்தவன் அல்லவா, உன்னுடைய வில்லை கொண்டு, வில்லிலே உள்ள அம்பை கொண்டு இங்கே ஒரு அற்புதமான அணையை கட்டு, வில்லினுடைய உதவினாலே அம்பு அணை கட்டு, நான் அதை உடைக்கிறேன், நான் அதை உடைத்து விட்டால் என்னுடைய ராமன் தான் பெரியவன். உடனே அர்ஜுனன் அற்புதமான அம்பினாலே ஒரு பாலம் கட்டி விட்டான். சேது பாலத்து பக்கத்தில் இன்னொரு பாலம். ஆஞ்சநேயன் ராம் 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 என்று சொல்லிக்கொண்டு மேலே எழுந்து அது மேலே குதித்தான். அந்த பாலம் உடைந்து விட்டது. அனுமன் குதிக்கிறான், பாத்தியா என் ராமன் தான் பெரியவன், கிருஷ்ண பக்தனாகி நீ கட்டிய அணையை ராமபக்தனாகி நான் உடைத்து விட்டதனாலே என் ராமன் தான் பெரியவன். இப்போ அர்ஜுனன் அழ ஆரம்பிச்சுட்டான். அவன் நினைக்கிறான், ஆமாம், இந்த அணை கட்டும் பொழுது நான் கண்ணனை நினைக்கவில்லை, எனவே கண்ணனை நினைத்து கொண்டு கட்டியிருந்தால் அந்த அணை உடைந்திருக்காது, நானே கட்டிவிடலாம் என்று நினைத்தேன் என்று நினைத்து கொண்டே அர்ஜுனன் அழுது கொண்டிருக்கிறான். அங்கே ஒரு வயதான பெரியவர் வருகிறார். அர்ஜுனா, ஏன்பா அழற? ஒன்றும் இல்லை, ஒரு அணை கட்டச் சொன்னான், அம்பினாலே அணை கட்டினேன், அதை உடைத்து விட்டால் ராமன்தான் பெரியவன் என்று சொல்லி அனுமன் உடைத்து விட்டான். எனவே என் தெய்வம் என்னுடைய கண்ணன் என்னை கைவிட்டு விட்டார், எனவே என் தெய்வத்தை பெருமையாக சொல்லிக்கொள்ள முடியவில்லை என்றார். அந்த பெரியவர் சொன்னார், ஆமா, நீ ஒரு அம்பு அணை கட்டினாய், அதை ஆஞ்சநேயன் உடைத்தான், இதற்கு யார் சாட்சின்னா? யாரும் கிடையாது. இப்ப மறுபடியும் கட்டு, என் எதிரிலே கட்டு, பார்க்கலாம். இப்பொழுது அர்ஜுனன் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லிக்கொண்டே கட்டுகிறார். ஆனால் அனுமன் ஏற்கனவே உடைத்த அணைதானே, இப்ப ராமனை நினைக்கவில்லையா அனுமன்? எனவே அர்ஜுனன் கண்ணனை நினைத்துக் கொண்டு அம்புகள் அந்த அணை கட்டுகிறான். ஆனால் ஆஞ்சநேயன் ராமனை நினைக்காமல் இப்பொழுது அது மேலே விழுந்தான், அந்த அணை உடையவில்லை. இப்பொழுது அனுமன் அழ ஆரம்பித்து விட்டான், ஏ ராமா, என்னை காட்டி கொடுத்து விட்டாயே, இந்த அணையை உடைக்க முடியல. இப்ப அந்த பெரியவர் சொன்னார், ரெண்டு பேரும் நல்லவர்கள் தான், ஆனால் தேவையில்லாமல் சண்டை போடுகிறீர்கள், என்னை கவனித்து பாருங்கள் சொல்லி அந்த வந்த பெரியவர் திடீரென்று பெரிய உருவம் எடுத்தார். ஆஞ்சநேயன் பார்க்கிறார், ராமனாக தெரிகிறார் வந்த பெரியவர். அர்ஜுனன் பார்க்கிறான், கண்ணனாக தெரிகிறார். இவர் சொல்றார் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான். அவர் ராமாரா, ஒரே உருவம் தான். உடனே அந்த பெரியவர் மறுபடியும் பழைய உருவம் எடுத்து, நான் வேண்டுமென்றே வந்தேன், நான் தான் உங்களை இந்த மயக்கத்திலே ஏற்படுத்தினேன், எனவே ராமன் வேறு அல்ல, கிருஷ்ணன் வேறு அல்ல, இருவரும் ஒருவர்தான். எனவே இனிமேல் நீங்கள் ராமன் என்று தனியாக சொல்ல வேண்டாம், கிருஷ்ணன் என்று தனியாக சொல்ல வேண்டாம், ராமகிருஷ்ணன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொண்டார். இப்படிப்பட்ட நிலையிலே ராமனும் கிருஷ்ணனும் ஒன்றுதான் என்று இந்த பாட்டு சொல்லுகிறது. புள்ளின் வாய் கிண்டானை, புல், புல் என்றால் பறவை, பகாசூரன் கொக்கு, புள்ளின் வாய் கீண்டானை, அந்த கொக்குவினுடைய வாயை பிளந்தவனை, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, பொல்லா அரக்கனாகிய சீதையை பிரித்தவனாகிய ஜடாயு என்ற வயதான கழுகை கொன்றவனாகிய மாரீசன் இறப்பதற்கு காரணமாக இருந்தவன், ஆஞ்சநேயன் வாலிலே நெருப்பு வைத்தவன், அருமையான நல்லவனாகிய விபீஷணனை ஊரை விட்டு துரத்தியவன், இப்படிப்பட்ட பொல்ல அரக்கனை கிள்ளி களைந்தானை. எனவே ராமனையும் கிருஷ்ணனையும் புள்ளின் வாய் கிண்டானை பொல்ல அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்க. அத்தனை பேரும் பாவைக்களம். பாவைக்களம் என்பது பாவை நோன்பு செய்யக்கூடிய இடம். நெல்லை சேர்த்து வைத்தால் நெற்களம், உப்பை சேர்த்து வைத்தால் உப்பளம். அது மாதிரி இங்கே பாவை நோன்பு செய்யக்கூடிய இடம் பாவைக்களம், போர் செய்யும் இடம் போர்க்களம். பாவை களம்புக்க அருமையாக சொல்லுகிறாள் ஆண்டாள். என்ன சொல்லுகிறாள்? ஏ பெண்ணே, நீ உறங்கிக் கொண்டு இருக்கிறாயே, பறவைகள் விழித்துக் கொண்டன, எருமைகள் விழித்துக் கொண்டன, பெரியவர்கள் விழித்துக் கொண்டார்கள், இன்னும் நீ நம்பவில்லையா? மேலே பார், வானத்தை பார். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம், வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய கிரகம், அங்கே பார். வெள்ளி எழுந்து, வெள்ளி முளைத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, காலை வெள்ளை வெள்ளி முளைத்துன்னு சொல்லுவாங்க. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. எனவே பறவைகள் வேண்டுமானால் கொஞ்சம் முன்னாடியோ பின்னாடியோ எழுந்திருக்கலாம், ஆனால் வானத்திலே உள்ள கோள்கள் எல்லாம் கிரகங்கள் எல்லாம் மாறாது. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான். இங்கே இருக்கிற பறவைகள் கத்துகின்றன. வானத்திலே இருந்த வெள்ளி உறங்கி போயிற்று, வெள்ளி எழுந்தது, வியாழன் உறங்கி போனது. ஆகையினாலே பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்க வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணின்னாய். என்ன செய்ய வேண்டும் நீ? குள்ள குளிர குடைந்து நீராடாதே, நாட்காலே நீராடி. அருமையான தண்ணீரிலே, யமுனை நீரிலே குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. காலத்தை வீணாக்குகிறாயே. காலை வேலை என்பது அற்புதமான வேலையாற்றே. Time and tide waits for no man. காலம் மீண்டும் வராது, சென்ற காலம் சென்றதுதானே. பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம் பாவாய். கள்ளம் தவிர்ந்து, கள்ளம் என்பது வெளியிலே ஒன்று சொல்வது, உள்ளே ஒன்று நினைப்பது. எனவே நீ எங்கள் உடன் சேரமாட்டேன் என்கிறாய், நீயும் கண்ணனைத்தான் நினைக்கிறாய். எனவே கண்ணனை தனியாக நினைக்க வேண்டாம். போதரி கண்ணின்னாய் எழுந்து வா, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கீர்த்திமை பாடலாம், வா பெண்ணே வெளியே வா என்று அழைக்கிறாள். இந்த 13வது பாடலிலே தொடர்ந்து நாளை அடுத்த பெண்ணை எப்படி அழைக்கிறார் என்று பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.